ரொம்ப டேஸ்டியான ஆரோக்கியமான ஒரு ஈரல் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். New Year ஸ்பெஷலாக அந்த ஈரல் கிரேவி பண்ணியிருக்கேன். இந்த கிளைமேட்டுக்கு வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சளி இருமல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இது ரொம்பவே ஹெல்த்தியானது. கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். இது செய்கிறதுக்கு ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வேண்டான்னா சின்ன வெங்காயம் கூட ஒரு இருபது வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு நாலு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவு வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் கம்மியாக போட்டுக்கோங்க. குழம்புத்தூள் வேண்டான்னா மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து ஈரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதை இது கூடவே சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஈரல் வந்து கொஞ்சம் வெந்து வரணும். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. உடனே வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம்தான். வெந்து வந்ததும் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா இருந்துச்சுன்னா அதுலேயும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யுங்க. பெப்பர் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபைனலாக மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். டேஸ்டியான ஈரல் கிரேவி ரெடி.